ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Smart Vivasayi யூடியூப் சேனல். நான் வந்து உங்களுடைய ஜிஎம் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு என்ன பார்த்தோம்னா, Annamalai university ஓட அடுத்த அப்டேட் தான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ இன்னையோட பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ்சி அகாடமிக்கு இன்னைக்கு 5:45க்குள்ள வந்து முடியுது. யார் யாரெல்லாம் ஃபீஸ் கட்டலையோ அவங்க வந்து தயவு செய்து கட்டிடுங்க. ஸோ இன்னைக்கு என்ன முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா, self supporting agri, self supporting horti, so academic stream horti, vocational stream, so எல்லாத்துக்குமே வந்து செகண்ட் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து அட்மிட்டட் லிஸ்ட் வந்து விட்டுட்டாங்க. ஸோ தயவு செய்து போய் வந்து செக் பண்ணி பாருங்க. 20ஆம் தேதி தான் வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சீட் அலாட்மெண்ட் ஆயிருக்கா இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு போய் தயவு செய்து வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இங்கே ஜெனரல்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல்ல வந்து கிட்டத்தட்ட எந்த சீட்டுமே இல்லை, கிட்டத்தட்ட எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபில் ஆயிருச்சு. அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து செல்ஃப் சப்போர்ட்டிங் வந்து அக்ரிகல்ச்சருக்கு, பிஎஸ்சி அக்ரிகல்ச்சருக்கு. பிசி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா வந்து சில சீட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ அதே சமயம் வந்து எம்பிசி கேட்டகரி அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து சீட் வேக்கண்ட் வந்து இருக்கு. எஸ்சி கேட்டகரியில வந்து கொஞ்சம் சீட் வேக்கண்ட் இருக்கு. எஸ்சிஏ, ஸோ எஸ்சிஏல ஒரு 4 சீட்டு, எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபுல்லாக ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ வெயிட்டிங் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ செல்ஃப் சப்போர்ட்டிங்ல வந்து அகாடமிக், அடுத்து வந்து செல்ஃப் சப்போர்ட்டிங்ல வந்து வொகேஷனல் அக்ரிக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஹார்டிகல்ச்சர். ஸோ ஹார்டிகல்ச்சருக்குமே வந்து ரெண்டுக்குமே வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 20ஆம் தேதி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ யாருக்காவது வந்து சீட் அலாட் ஆயிருந்துச்சுன்னா தயவுசெய்து வந்து செக் பண்ணிட்டு வந்து ஃபீஸை வந்து பேமெண்ட் பண்ண பாருங்க. ஸோ வழக்கம் போல பார்த்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரியில எந்த ஒரு சீட்டுமே வந்து இல்லை, எல்லாமே வந்து ஃபுல் ஆயிருச்சு. ஸோ பிசி கேட்டகரி மற்ற கேட்டகரிஸ் தான் வந்து கொஞ்சம் சீட் வந்து வேக்கன்ட் இருக்கு. ஸோ பிசி முஸ்லீம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு கேட்டகரிக்கு வந்து அவங்க அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பே பண்ணலைன்னா அடுத்தவங்களுக்கு வந்து போகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. ஸோ எம்பிசி கேட்டகரிலையும் கொஞ்சம் சீட்டு வந்து அவைலபிளாக தான் இருக்கு. எஸ்சி கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சீட்டு வந்து கொஞ்சம் அலாட்மெண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வெயிட் லிஸ்ட் வந்து எல்லாத்துலேயுமே வந்து விட்டுருக்காங்க. யாராவது பே பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல உள்ளவங்களுக்கு வந்து சான்சஸ் போகும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வொகேஷனல் ஸ்ட்ரீம், ஸோ இதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ சீட் இருக்கா இல்லையான்னு. ஒரே ஒரு சீட் தான், அதுவும் ஃபுல் ஆயிருச்சு உங்களுக்கு. அண்ட் எம்பிசி கேட்டகரியில ஒன்று இருக்கு. And BC and general. So ஜெனரல்ல ரெண்டுமே வந்து இருக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து டிப்ளமோவுக்கு வந்து ஹார்டிகல்ச்சர், ஸோ எல்லாத்துக்குமே அக்ரிகல்ச்சருக்கு வந்து vocational, so vocational stream self support எல்லாத்துக்குமே வந்து விட்டுருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் சீட் இருக்கு, கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்த்து ஃபீஸ் பே பண்ண பாருங்க. ஸோ அடுத்து ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கட்டாயமா வந்து அப்டேட் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் இன்னைக்கு Annamalai university யோட உள்ள முக்கியமான அப்டேட். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ சீட் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் சீட் அலாட்மெண்ட் இருக்குன்னு போய் செக் பண்ணி பாருங்க. அலாட் ஆயிருச்சுன்னா ஃபீஸ் பே பண்ணுங்க. Okay friends, thank you and thank you very much.